என்ன, எந்த வீட்லனே திருடலாம்? ஏதாவது ஒரு வீட்டை சீக்கிரம் செலக்ட் பண்ணுங்கண்ணே, விடிஞ்சிரும் போல.
டேய், சத்தம் காட்டாம பின்னாடியே வாடா. ஏற்கனவே நான் ஒரு வீட்டை பார்த்து வச்சுட்டேன்.
என்ன, நான் கண்டுபிடிச்சிட்டேன். உங்க அறிவோ அறிவுன்னு. அங்க பாருன்னு, அங்க பாரு, எவ்வளோ பெரிய ஃபாரின் கார் நிக்குது. என்ன, இத மட்டும் நம்ம அடிச்சிட்டோம், நம்ம வாழ்க்கையே செட்டில் ஆயிடும்னே.
அட பாவி, பேதியில போறனே, நீ என்ன வேணா பண்ணுடா, தயவு செஞ்சு சிரிக்காதுடா. நானே பயந்துருவேன் போல. இதுல ஒன்ன வேற கூட்டு சேர்த்துன்னு வரேன்.
என்னண்ணே இந்த வீடு? ஒரு பாத்திர பண்டத்தையும் காணோம்.
டேய் அறிவு கெட்டவனே, நம்ம என்ன இங்க விருந்துக்கா வந்திருக்கோம்? திருட வந்திருக்கோம்டா. தயவு செஞ்சு வாய மூடின்னு வாடா.
அண்ணே, என்னென்ன பண்றீவ?
அட பாவி, என்னடா விருந்துக்கு வந்த மாப்பிள்ளை மாதிரி போயின்னு இருக்க? பதுங்கி பதுங்கி போடா, நம்ம கல்லன்டா. ச்சே, கல்லனுக்குள்ள மரியாதையே போயிடும் போல இவனால.
அம்மா, அம்மா, யாத்தப்பா. அம்மா, உச்சா வருதுமா, கூட வாயேன். அம்மா, பயமா இருக்குமா. சியானா, வீட்டுக்குள்ள என்ன சியானா உனக்கு பயம்? போயிட்டு வா போ. அம்மா, ரொம்ப அர்ஜென்ட்டா வந்துடுச்சுமா, வாமா. சியானா, ஏன் சியானா அவ்வளோதான் சொல்லிட்ட? போயிட்டு வா, போ. திருடன் வந்து தூக்கிட்டு போயிட போறான். வந்தாலும் ஒன்றை தூக்கிட்டு போக மாட்டான், போ. அம்மா, சியானா, இப்போ ஏன் சியானா வச்சுக்கேன், கழுத்தை திருப்பி கிடச்சிடும். மரியாதையே ஓடிடு. யாரோ நிக்கிற மாதிரி இருக்கு, பயமா இருக்கே. டிவியாச்சும் போடுவோம், ஒரே இருட்டா இருக்கு. டிவி ஓடினாதான் பயமாவே இருக்காது.
ஆ, அண்ணா, அச்சோ அச்சோ, தமன்னானா.
டேய் பாலு, டேய், ஐயோ, எதுக்கு வந்தோன்றதையே மறந்துட்டு இப்படி தமன்னாவை பார்த்துன்னு இருக்கானே. டேய்.
ஐயோ, இது என்ன ஒரு குட்டி சத்தம் வந்து நிக்குது. இன்னைக்கு நம்ம கதி அதோ கதிதான் போலயே.
<laughs> அண்ணா, டிவிய பாக்குறீவா?
ஆமாமா ஆமா, டிவி தான் பாக்குறோம். டேய் தனபாலு, எரும மாடு, அடச்சே உன்னா.
வேலண்ணே, ஏன் நிறுத்திட்டீங்க டிவியா? அண்ணே, ஏன்னா என்னை படிச்சிவா?
டேய் கூறு கெட்டவனே, அங்க பாருடா.
ஏய், நாங்க யாருன்னு தெரியும்ல, ஏதாச்சும் சத்தம் போட்ட கத்தி எடுத்து குத்திடுவேன்.
அட பாவி, அறிவு கெட்டவனே, நீ என்ன உள்ள தள்ளாம விட மாட்ட போலியே. அந்த பொண்ணுக்கு ஒண்ணும் தெரியாது, அமைதியா இருடா செத்த நேரம்.
<laughs> நான் சத்தம் போடவே மாட்டேன், நீங்க ஒளிச்சா விளையாடுறீவா?
எப்பா, கடவுளும் குழந்தையும் தெய்வம்னு சொல்லுவாங்க, அது இப்பதான் எனக்கு புரியுது. ஆமா பாப்பா, ஆமா, ஒளிச்சுதான் விளையாடுறோம். நீ போய் அங்கிட்டு ஒளிஞ்சுக்கோ, நான் இங்கிட்டு ஒளிஞ்சுக்கிறேன். இவன் கண்டுபிடிக்கட்டும் என்ன?
என்ன நீங்க கல்லாட்டம் ஆடுறீங்க, நான்லாம் ஆட்டத்துக்கு வரலனே. நீங்க ரெண்டு பேரும் ஒளிஞ்சுப்பீங்க, நான் மட்டும் இந்த இருட்டுல கஷ்டப்பட்டு தேடி கண்டுபிடிக்கணுமா? நான் வரல.
டேய், குழந்தை இருக்குன்னு பாக்குறேன், இல்லைன்னா கொலை பண்ண கூட நான் தயங்க மாட்டேன்டா. என்ன கொலைகாரனா மாத்தாத, மரியாதையா போய் கண்டுபிடி.
இதோ பாரு பாப்பா, தெரியுற மாதிரி ஒளியணும், எங்கேயாவது தெரியாத மாதிரி போய் ஒளிச்சுக்கணும்னு வச்சுக்கயேன், அப்புறம் நான் ஆட்டத்துக்கு வர மாட்டேன்.
<laughs> ஆ சரி, நான் இங்கனையே ஒளியறேன் என்ன?
சரி வா போவோம்.
கடவுளே, இவன் எதுக்கு வந்தானே மறந்துட்டானே. என்ன ஒளிச்சு விளையாடுறன்னு ரெண்டும் ஒன்னா போகுது. ஏதோ ஒண்ணு கையில ஆப்பட்ட வரைக்கும் எடுத்துக்கின்னு நம்ம ஓடிடுவோம். அட கடவுளே, என்ன இது? எனக்கு முன்னாடி நாலஞ்சு பேர் வந்து திருடிட்டு போன மாதிரி இருக்கு. வீட்டை கிளீனா தொடச்சு வச்சிருக்காங்க.
சரி, வந்ததான் வந்துட்டோம், வந்ததுக்கு இந்த அரிசி மூட்டையாவது தூக்கிட்டு போவோம்.
சியானா, சியானா, எங்க இவ? கனி கூட விளையாட போயிட்டா போல. ம். ஏன் இல்ல, காலையில சோறு ஏதாவது பொங்குனியா இல்லை இப்பதான் உறங்கி ஏஞ்சிருக்கிறியா? அக்கா, இப்பதான்க்கா தூத்தே பெருக்கிறேன். மணி 8 தானே ஆகு. இனிமேதான்க்கா என்னத்தையாவது செய்யணும். டீ வேணா போட்டாரவா? ஏ இழுவ, மணி 8 ஆகுது. 8 மணிக்கெல்லாம் சாப்பிடணும்னு தெரியாதா? அந்த காயத்ரி அமிச்சனே, அவ என்ன பண்றா?
அக்கா காயத்ரி வரவே இல்லையே. உனக்கு எங்கம்மா காயத்ரிலாம் கண்ணுக்கு தெரிய போறா? உனக்கு பெரிய பெரிய கோடீஸ்வரங்க தான் கண்ணுக்கு தெரிவாங்க. அவ அரு மூஞ்சி எங்க நின்று அழுதுன்னு இருக்காளோ தெரியல. ஏ இழுவ, சோறு போடுவியா என்ன? எப்பன் டைம் சொல்லு, எனக்கு நிறைய வேலை இருக்கு. நாலு முடி டைம் சொல்லணும் மாமி. டைமு சும்மா உட்காந்து உட்காந்து கதை பேசுறா ஊடு ஊடா. இங்க இருந்து சமைக்க கூடாது. அக்கா நான் ஒண்டிக்கா சமைக்க ரொம்ப சிறையா இருக்குக்கா. நீங்க காயாச்சும் கட் பண்ணி கொடுங்களேன். உனக்கு இங்கே ஊழியம் செய்யறதுக்கு என் வீட்லயே நான் ஆக்கி தின்ன போறேன். அதுக்கு எதுக்கு இங்கே ஓடியா காலைல ஏஞ்சி பல்ல கூட விளக்காம? சரி சரி இழுவ, வரக்குள்ள ப்ரஷ் அப்படியே கையோட கொண்டு வந்துட்டேன். பேஸ்ட் எங்க இருக்குன்னு காட்டு. அக்கா என்னக்கா நீங்க பேஸ்ட் கூட கேக்குறீங்க? இப்போ என்ன உமா சொல்ல வர? பேஸ்ட் கூட வக்கு இல்லாம வந்து நான் உன்கிட்ட கேட்டு நின்னு இருக்கேன்னு சொல்றியா? நான் எதா இருந்தாலும் செல்வா கிட்ட பேசிக்கிறேன். செல்வா செல்வா. எக்கா அலறாதீவக்கா, நானே கொண்டு வந்து தாரேன். ஆ படபடன்னு கொண்டா. கலக்கி நல்லா எல்லா ஆட்டுக்கறியா வாங்கி மட்டன் சுக்கா வச்சுட்டு இட்லி ஊற்றி வச்சிரு என்ன? எக்கா அதான் நேற்று வச்ச மீன் குழம்பு இருக்கேக்கா, அதோடி விட்டுடலான்னு அவர் சொன்னாரு. இது பாரு இழுவ, நமக்கு தான் இதெல்லாம் ஒத்துக்கும். பாரிலே பிறந்து வளர்ந்தவங்க அவங்க, அவங்களுக்குலாம் ஒத்துக்குமா? போய் மட்டன் வாங்கிட்டு வந்து செய்யி என்ன? அப்படியே யோசிச்சு நிப்ப. போய் படபடன்னு காப்பி போட்டு எடுத்துன்னு வா, ஓடு. ஆ சரிக்கா. இழுவ எம்மா நாள் நின்று கதை பேசின்னு இருக்க, டீ போட்டா. ஏய் அம்மா இவளா? ஐயோ இவகிட்ட நம்மளால மல்லு கட்ட முடியாது. இவகிட்ட பேசினா சோத்துக்கே சிங்கி அடிக்க வேண்டியதுதான், அப்படியே போயிருவோம். ஏ நாலு என்ன காலையில வீட்டு தூத்து போயிருக்க வந்தியோ? ஏ சூனியக்காரி, நான் உன்கிட்ட பேசவே இல்லை. காலையிலே என் மூட ஸ்மைல் பண்ணாத. ச்சே. உமா இவளுக்கு என்னை பத்தி தெரியாதுன்னு நினைக்கிறேன், என்னை பத்தி சொல்லி வை. எக்கா நான் சொல்லிட்டேன். சொல்லிட்டியா? அதான் இப்படி பேசுறா போல.
மைனி வாங்க மைனி, என்ன வெளியே நின்னுட்டீங்க? உள்ள வாங்க, டீ காப்பி ஏதாவது குடிங்க.
இருக்கட்டும் செல்வா, கஞ்சா இருந்தாலும் கூழா இருந்தாலும் கால் வயிறு கஞ்சி குடிச்சிட்டு என் வீட்லயே படுத்துக்கிறேன் செல்வா. மரியாதை இல்லாத வீட்டுக்கு இனிமே நான் வரவே மாட்டேன்.
அனி அனி சொல்லுங்க, நீ யார் இப்படி எல்லாம் பேசுறது? ஏ உமா நீயா?
ஐயோ செல்வா இருக்கட்டும் செல்வா, நீ யாரையும் எதுவும் சொல்லாத. அப்புறம் என்னாலதான் நல்லா அந்த குடும்பத்துல சண்டை வந்துருச்சுன்னு சொல்லுவாங்க. உனக்கு மச்சி நிச்சயா போயிட்டா பத்தியா? அதான் செல்வா நான் யாரேன்னு சொல்லுவேன். சரி செல்வா நான் வாரேன். இந்த வீட்டுல என் பவர் என்னன்னு தெரியாம என்கிட்டயே பேசுறியா நீ? இப்ப பாரு. ஐயோ கடவுளே, இவர் என்ன எவ்வளவு கோபமா இருக்காரு? என் தங்கச்சி அடிச்சு பத்துருவாரோ?
சரசுமா, நீ இனிமே இந்த மாதிரி பண்ணவே கூடாது. அது எங்க மதினி, அவங்க தான் என்ன சின்ன வயசுல இருந்து பாத்துக்கிட்டாங்க. அவங்கள எதுவும் சொல்லாதடா. என்னடா மாமா உன்ன என்ன சொல்லிட்டேன்? தப்பா ஏதாவது சொல்லிட்டேனா? ஹனி, உனக்கு கேக் வாங்கிட்டு வரேன்.
அட கடவுளே, இவன் ஒரு ஆளு இவன்கிட்ட சொன்ன பாரு. என்ன இவ, இவளுக்கு ஒரு வாழ்க்கை கொடுக்கலான்னு பார்த்தா இவன் நம்ம வாழ்க்கைய புடுங்கிருவா போலயே. ஏது ஹனியா?
உமா உமா, ஹனி இல்ல உமா, ஹனி நான் சொன்னேன், ஹனி கேக் வாங்கிட்டு வரேன்னு சொன்ன உமா. சரி நான் போயிட்டு வரேன், எனக்கு வெளில வேலை இருக்கு. மைனி போயிட்டு வரேன்.
அட படுபாவி, அவளா திட்டி இருந்தா கூட ரெண்டு வார்த்தையோட நிறுத்திட்டு இருப்பாடா. உன்கிட்ட சொல்லி பக்கம் பக்கமா இனிமே எனக்கு கேட்க போறா. ஏ நால்முடி, ஓடு ஓடு, சோத்துக்கு இங்க தானே வந்தாகணும். நல்லா சாப்பிடுங்க, நான் தான் என் கையால சமைச்சேன், எப்படி இருக்குன்னு சொல்லுங்க. மாமா உங்களுக்கு ஏதாச்சும் வேணுமா? அவன் சும்மா இருந்தாலும் இந்த ராங்கி சும்மா இருக்க மாட்டா போல. ஏய் அங்க பாரு, ராக்கி மாப்பிள்ளை கிட்ட போய் என்ன வேணும் ஏது வேணும்னு கேளு. அத்தா உங்களுக்கு ஏதாச்சும் வேணுமா?
ஆ வேணாமா, சாப்பிட்டு வாங்கிக்கிறேன் ஏதாச்சும் வேணும்னா. சூப்பரா இருக்கு சாப்பாடு. அவங்க எங்க வரலையா?
ஐஷு வாங்க வந்து சாப்பிடுங்க. இல்லை, நான் நான்வெஜ்லாம் சாப்பிட மாட்டேன், நான் அப்புறமா சாப்பிட்றேன்.
ஐயோ எனக்கு ஞாபகமே இல்லை, நீ நான்வெஜ்லாம் சாப்பிட மாட்டேன்னு. சரி கொஞ்ச நேரம் இரு, சாப்பிட்டு நான் ஹோட்டல் கூட்டு போறேன்னு. அதெல்லாம் எதுவும் வேணாம், ஐஷு இதெல்லாம் சாப்பிட மாட்டேன்னு நான் வெஜிடேரியன் சாப்பாடு வாங்கிட்டு வந்திருக்கேன்.
பாவி என்னென்னலாம் பண்றான் பாரு. ஒரு கிளாஸ் தண்ணி மொண்டாயான்னா கூட மொண்டார மாட்டான் இவன். இவன் சோறு வாங்கினுவா. இன்னும் எவ்வளோ அழகா இருக்கோ தெரியலையே. எல்லாரும் சாப்பிட ஆரம்பிச்சிட்டீங்களா? அம்மா காயு எங்க?
அண்ணி நானும் அவங்கள தான் அண்ணி தேடினேன், அவங்க இங்க இல்லவே இல்லை. எங்க உங்க கூட வருவாங்கன்னு நினைச்சிட்டு இருந்தேன், நீங்க என்கிட்ட கேக்குறீங்க.
அக்கா காயத்ரி பாத்திரத்தெல்லாம் விளக்கிட்டு இருக்காக்கா. கூறு கெட்டவ கூறு கெட்டவ, காலையில இருந்து சாப்பிட வேணாம், இங்க ஆளோடு இருக்கிறத விட்டுட்டு போய் பாத்திரம் விளக்குறாளாம். அக்கா எங்க சொந்தக்காரவல்ல ஒருத்தவங்க இருக்காங்க, நல்லா வசதி படைச்சவங்க, டாக்டரா இருக்காங்க. நம்ம ஐஸுக்கு அவங்கள பேசி முடிச்சா என்னக்கா?
அம்மா!
ஏங்க சாப்பிடலையா?
ஆ வயிறு ரொம்பிடுச்சு.
இவன் என்ன யாருக்கு மாப்பிள்ளை பார்க்குறேன்னாலும் ஒரு படிய அலறையா. என்னமோ இருக்கு, கண்டுபிடிக்க.
ஏங்க ஏங்க சாப்பிடாம ஏஞ்சி வந்துட்டீவ? எதா இருந்தாலும் என்கிட்ட சொல்லுங்க, நான் எதுவும் நினைக்க மாட்டேன்.
ஐயோ உமா, அதெல்லாம் ஒன்றும் இல்லை. காலையே லேட்டாக தானே சாப்பிட்டேன், அதான் ஒரு மாதிரி இருந்தது. போதும் உமா சாப்பிட்டது.
ஏங்க, அவளுக்கு நான்வெஜ்ஜே பிடிக்காதுன்னு உங்களுக்கு எப்படிங்க தெரியும்? எப்படிங்க நீங்கள் கரெக்டாக வாங்கிட்டு வந்தீங்க?
ஐயோ உமா, கறி வாங்க போக்குல ராக்கி தான் சொன்னான், அதான் வாங்கிட்டு வந்தேன். உமா, உனக்கு பிடிக்கும்னு சொல்லிட்டு தானே ஆட்டுக்கறி வாங்கிட்டு வந்தேன். நெஞ்செலும்பு கூட வாங்கிட்டு வந்திருக்கேன் பாரு. சூப்பு வைக்க சொன்னே, வச்சு குடிச்சியா?
ஆ வச்சிருக்கேங்க, அதானே பார்த்தேன். உங்களுக்கு என்னைய தானே ரொம்ப பிடிக்கும், எனக்காக ஞாபகம் வச்சு வாங்கிட்டு வந்திருக்கீங்களே, ரொம்ப தேங்க்ஸ்ங்க. கல்யாணம் ஆன புதுசுல சொன்னேன், இப்போ வரைக்கும் ஞாபகம் வச்சிருக்கீங்களே. எங்க வீட்டுக்காரவ ராமரு. செல்லு செல்லு வந்துட்டா ஒரு படியே அலறிக்கிட்டு. எனக்கு என்ன, என் புருஷன்தான் ராமராஜே.
உமா உமா, உள்ள உள்ள போய் தண்ணி எடுத்துருவா உமா. சாப்பிட்டு தண்ணி குடிக்காம வந்துட்டேன்.
ஆ சரிங்க. என்ன பேசுறாவன்னு கேப்போம். என்ன செல்லு, நான் சொன்னது வாங்கிட்டு வந்துட்டியா?
ஆ கீது, வாங்கிட்டு வந்துட்டேன். இதோ இரு வரேன்.
என்னவா இருக்கும்?
இந்தா கீது, நானே என் கையால வச்சேன், சூப்பரா இருக்கும்.
என்ன அது நான் வச்ச சூப்பாச்சே. ஐயோ செல்லு, இதை நானே கூட வாங்கிட்டு வந்திருப்பேன். விடிய காலையில போகணும் போல நெஞ்செலும்பு வாங்க. அது தெரியாம 2 வாரமா நானும் போயிட்டு போயிட்டு திரும்பி வரேன். மஞ்சுக்கு ஒரே சளி பார்த்துக்க, நெஞ்செலும்புல சூப்பு வச்சு கொடுத்தா சரியாகும்னு சொன்னாங்க. அதான் செல்வா உன்கிட்ட சொன்னேன்.
ஐயோ கீது, இதெல்லாம் நீ சொல்லணுன்ற அவசியமே இல்லை. நீ இதெல்லாம் எதுக்கு என்கிட்ட சொல்லிட்டு இருக்க? இது வாங்கிட்டு வா, இது பண்ணுன்னு சொன்னா நான் பண்ணிட்டு போறேன். நீ போய் மஞ்சுக்கு கொடு, அதுதான் நம்மளுக்கு முக்கியம்.
செல்வா செல்வா சரி செல்வா, மஞ்சு வீட்டுல தனியா இருக்கா, நான் வரேன்.
கீது பார்த்து போ.
ஏய் அவ பார்த்துட்டு தாண்டா போறா, நீ இங்க பாருடா.
உமாவா? ஐயோ
இங்க வா.
ஐயோ உமா உமா, அது ஒன்றும் இல்லை உமா. அவ குழந்தைக்கு கேட்டா அதான் உமா கொஞ்சமா கொடுத்தேன், வேற ஒன்றும் இல்லை உமா.
ஏய் நீ அப்படியே கொடுத்துருந்தா கூட எனக்கு ஒன்றும் தெரிஞ்சிருக்காது. எனக்காண்டி தான் வாங்கிட்டு வந்தேன்னு என்னென்ன கதை விட்ட. இந்த மாதிரி எவ்வளோ கதை விட்டுருப்ப என்கிட்ட. உன்னை எனக்கு விட மாட்டேன். செத்து தொலை, நீ இருக்கிறது ஒன்று இல்லாத ஒன்று.
உமா உமா விடு உமா, விடு உமா, உமா.
ஊரில் இருக்கவங்களுக்கெல்லாம் என்னை அக்கா வாக்குறதுக்கு பதில் நீ என்ன ஆயா வாக்கிறடா.
உமா அடிக்காத உமா, உமா சும்மா உமா.
எதுடா சும்மா? நானா?
வேலண்ணா, பாலண்ணா எங்க வீட்டுல உறங்கின்னு இருக்காவ. நீங்க ஏன் போயிட்டீங்க?
என்னது, திருட போன இடத்துல அங்கேயே உறங்கிட்டானா? நானும் காலையில இருந்து எங்க பார்த்தாலும் அவனை தேடிட்டேன், அங்கதான் இருக்கானா? ஐயோ, இப்ப நான் என்ன பண்ணுவேன்? என்னையும் சேர்த்துல மாட்டி விட்டுட்டான்.
ஐயோ அம்மா!
ஐயோ, பெத்த பிள்ளையே பார்த்து பயந்தடிச்சுன்னு ஓடுது. அவ்வளவு கொடூரமான பொம்பளை புள்ளையே இது. இப்ப நான் என்ன பண்ணுவேன்? அவனை எப்படி கூட்டாருவேன்?